அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான கஷ்டங்களையும் சிரமங்களையும் அதீதமாக சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய தென்புலத்தார் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நிச்சயமாக திடீரென பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்களையும் சிரமங்களையும் அதிகமாக சந்திக்கக்கூடிய உங்களுக்கு அவற்றில் இருந்து நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் வெளியில் சொல்ல முடியாத அவமானம், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சிரமம், என்னுடைய வாழ்வில் குடும்பத்தில் முன்னேற்றமே இல்லை, மகிழ்ச்சியே இல்லை, மிகப்பெரிய அளவில் நெருக்கடியாக இருக்கிறது என்று தினம் தினம் புலம்பிக் கொண்டிருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அதற்கான காரணம் பல்வேறு வகையான தோஷங்களாக இருக்கலாம். அதில் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுவது இந்த பித்ரு தோஷம், பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய இந்த பித்ரு தோஷத்தினால் சில சிரமங்கள் அதீதமாக ஏன் எதற்கு என்று தெரியாத சூழலை உருவாக்கும். எனவேதான் இந்த பித்ரு தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் முன்னோர் வழிபாட்டை கடைபிடிப்பது நல்லது. வருடத்தில் பனிரெண்டு அல்லது பதிமூன்று அமாவாசைகள் வரும். அப்படி பனிரெண்டு அல்லது பதிமூன்று அமாவாசைகள் வந்தாலும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் மற்றொரு ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய ரிஷபராசியில் சூரியன் மற்றும் சந்திரன் இணைந்து சஞ்சரிக்கும் போது இந்த அமாவாசை நிகழ்வு வருகிறது. அதிலும் குறிப்பாக சந்திரன் அங்கு உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். எனவேதான் அஷ்டமஸ்தானம் என்றாலும் பிதுர்காரகன் மற்றும் மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் மற்றும் சந்திரன் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகவும் மற்ற அமாவாசைகளை காட்டிலும் மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்ற அமாவாசைக்கு இணையாக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ராசியின் அதிபதியின் ஆட்சி வீட்டில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே இந்த அமாவாசை என்று உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பல தடைகளும் சிரமங்களும் தங்களுடைய வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக விலகும். இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒன்பதில் வலம் வருவது கூடுதல் சிறப்பான ஒன்றாக உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எல்லா வகையிலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது திருக்கணிதத்தின்படி ஆறில் நுழைந்திருந்தாலும் ஐந்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார் சனி. அவருடன் வாக்கியத்தின்படி வலம் வரக்கூடிய சனியுடன் முழுமையாக ராகு ஐந்தில் இணைந்திருக்கிறார். லாபஸ்தானமாகிய பதினொன்றில் மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறார். எனவே பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு சனி, ராகு, கேது, குரு என பல கிரகநிலைகள் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் பனிரெண்டு ராசியில் முதன்மையான நற்பலன்களையும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகிறது. இந்த வேளையில் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் வலம் வருகிறாருங்க செவ்வாய். ராசியின் அதிபதியான சூரியன், பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் மிகவும் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் ஆறாம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. ராசிக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் இருக்கும் போது அவருடன் இணைந்து சந்திரனும் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது வித்யா காரகரான புதனும் வலம் வருகிறார். மூன்று கிரகநிலைகள் அஷ்டமத்தில் இருந்தாலும் இதற்கு பிறகு உடனடியாகவே சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். அடுத்தடுத்து சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரகநிலைகளும் அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் போது மிக முக்கியமாக இந்த தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பித்ரு தோஷம், பித்ரு கர்மாவால் சந்திக்கக்கூடிய பல தடை தாமதங்கள் விலகி முன்னேற்றம் நிறைவாக வந்து சேருவதற்கான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால், அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி அன்றைய தினத்தில் அருகாமையில் உள்ள நீர்நிலைகளுக்கு சென்று எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். முன்னோர்களுக்கு வழிபாடு செய்து முடித்ததற்கு பிறகு இறை வழிபாடை மேற்கொள்ளலாம். குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். முன்னோர் வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து முன்னோர் வழிபாட்டிற்கான முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே தவறவிடாமல் இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதன்றைய தினத்தில் அன்னதானம் செய்வது மகத்தான புண்ணியத்தை அள்ளி கொடுக்கும். அன்றைய தினத்தில் விரதம் இருந்து மதியம் தலைவாழை இலை போட்டு உணவு படைக்க வேண்டும். அப்படி படைப்பதால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். பித்ரு தேவதையின் பிரார்த்தனை செய்வதன் மூலம் அபரிவிதமான நன்மை உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்குங்க. குடும்பத்தில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் விலகும்.
வேலையில்லா திண்டாட்டம் குறையும். நல்ல தொழில் ரீதியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். தம்பதிகளுக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். சொந்தமாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ஏற்பட்ட தடைகள் விலகி புதிய வீடு வாங்குவதற்கான நல்ல யோகமும் நிறைவாக உங்களை தேடி வரும். பித்ரு தேவதையின் ஆசீரும் அருளும் நிறைவாக கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான வரப்பிரசாதமாக இன்றைய நாள் அமையும். எனவே தவறவிட்டு விட வேண்டாம். அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்வது மகத்தான புண்ணியங்களை அள்ளி கொடுக்கும். காகத்திற்கும் உணவளிப்பது நல்லது. அன்றைய தினத்தில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள முடியவில்லை, ஆனால் அன்னதானம் செய்கிறேன் என்று சொன்னால் நிச்சயமாக மகத்தான புண்ணியம் தங்களுடைய வாழ்வில் வந்து சேரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் பித்ரு கர்மாவால் சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாம். முழுமையாக பித்ரு கர்மா விலகாது. எனவே முன்னோர் வழிபாட்டுடனும் இந்த அன்னதானத்தை வழங்குவது இரட்டிப்பு நன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ளலாம் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். சகோதரர் இருக்கும் பட்சத்தில் பெண்கள் இந்த வழிபாட்டை தவிர்ப்பது நல்லது. கணவர் இருக்கும் போதும் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். ஆனால் அன்றைய தினத்தில் விரதம் இருக்கலாம். மற்றவர்களுக்கு தங்களால் இயன்றவரை அன்னதானம் செய்யலாம். மற்ற உதவிகளையும் செய்யலாம். அதோடு மட்டுமல்லாது இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு போன்றவற்றையும் மேற்கொள்ளலாம்.